ஆள முழுது போட்டேன், அட்டுரமும் நல்லா போட்டேன்.
காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை.
கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை.
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
எப்படி எப்படி கடனை வாங்கி ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் அறந்தாங்கி வட்டி கடையில.
ரெண்டு மாடு வாங்கி, சட்டி முட்டி சாமானெல்லாம் அறந்தாங்கி வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு,
ஒண்ணு வயசு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
அரசாங்கம் லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்,
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க, ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட பதினெட்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க, அதுல கூட பதினெட்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
அப்படி அதுல கூட பதினஞ்சாயிரம் புடிச்சுக்கிட்டாங்க ஐயா, அதுல கூட பதினஞ்சாயிரம் புடிச்சுக்கிட்டாங்க.
போதும். மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா,
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியாம், என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? அலை உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன், காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட முக்கால் ரூபா மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குதே. நான் வரும்போது அங்கே அறந்தாங்கிலிருந்து பட்டுக்கோட்டை,
மாப்பிள,
திருச்சி டம்பலம், இங்கே இருக்க டவுனுகள்லாம் கேட்டுட்டு வந்தேன்.
என்னன்னு
இந்த காயா ஊர் எப்படி ஊருன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பூராமே ஒரு சொல்லு வாசகதான், நியாயத்துக்கு கட்டுப்படுவாங்க அந்த காயா ஊர் ஊர் மக்கள்.
கப்பு உழுகுதுடா.
அநியாயம் சொன்னால் அடிச்சு போடுவாங்கப்பான்டாங்க என்கிட்ட. சரிங்க ஐயா, சொன்ன வாக்கை தவற மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த ஊருக்காரர்கள வெளியூருக்காரர்கள்லாம் சொல்கிறா அப்போ ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் இந்த ஊருக்கு இன்றைக்கி தான் வரேன். நீங்கள் எப்படியாப்பட்ட மக்கள்னு நான் தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றேன்.
அதுக்கு
இந்த பேசின நாடகத்தொகையை கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி பார்க்காம ஊர் நாடி போயிடுவேன்.
ஓ, சொன்ன வாக்க காப்பாத்தணுமோ?
ஆனால் இந்த சேரில் உட்காந்துருக்க ஆளு உரம் போக மாட்டீங்களே, நல்ல சொகுசாக உட்காந்துக்கிட்டியா.
ஏன்
இந்த கீழே உட்காந்துற ஆளுக தான் எறும்பு கடியில் தாங்க முடியாமல் கல் அழுத்தம். கதைக்கு வரேன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
பேக்ரவுண்டு? ஓஹோ,
தொடர்ந்து எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். ஒரு ரெண்டு பீரியடாக தோற்று போனார் எங்கள் அப்பா.
போட்டிக்கு ஆள் இல்லை.
ரெண்டு ஓட்டில் தோற்று போனார்.
ஓஹோ,
அதை யாருன்னு விசாரிக்கும் போது எங்கள் குடும்பத்தில் உள்ள ஆள் தான் எதிர்கட்சிக்கு போட்டிருக்காங்க. எங்கள் தாத்தாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும் கண்ணு தெரியாது.
ஆ மாற்றி குத்திருச்சு.
தென்னை மரத்துக்கு பதிலாக புளிய மரத்தில் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரின்னு எங்கள் அப்பா வேதனை தாங்காமல் தூக்கு போட போனார்.
ஆ ஆ
போனவர் திருப்பி இப்போ கை ஒடிஞ்சு வீட்டில் அடக்கார்.
ஏன் என்னாச்சு?
இருட்டில் முண்டை முருங்கை மரத்தில் போட்டிருக்கேன்.
ஆஹா, அதெல்லாம் ஸ்ட்ராங்கான மரம் தானே.
ஏழு பேர் எங்கள் அப்பாவுக்கு.
ஆ பிள்ளை
நாங்கள் ஆம்பளை பயலுங்க.
ஏழு பேர். அது ஏழு பேரா எட்டு பேரான்னு உங்கள் அப்பாலாம் முடிவு பண்ணணும். இன்னும் அடுத்த முயற்சி பண்ணாருன்னா
அடுத்து எங்கள் அப்பா ஏழு பேர் போதும்னு இருக்கார்.
அம்பாளை தேடி கேட்டது
ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து நரம்பு பிரச்சனை.
நிறையா இருக்குடா. அது மாதிரி
எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையை பார்த்துட்டு வந்து இன்னும் ஒரு பிள்ளைக்கு ட்ரை பண்ணுங்கன்னு இருக்கு. அங்கே போயிருக்காரு சேலம் சிவராஜே இன்னொரு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கார். அவருக்கு நரம்பு பிறண்டு இருக்கு. சரின்னு வீட்டுக்கு வந்தவர் ஏழு ஆம்பளை பயலுக என்ன தொழில் பண்ணலாம், குடும்பம் நல்லா இருக்குமா, இவங்கள வச்சு தானே நம்ம இருக்கும்னு எங்கள் அப்பா சாதக நோட்டுன்னு எடுத்துகிட்டு போயிருக்கார். போய் அங்கே போய் ஜோசியர் பிரித்து பார்த்தோன்னே தெரியுது எங்கள் காது ஊத்துக்கு மொய் நோட்டுன்னு மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன்.
சரி,
சரின்னு மறுபடியும் வீட்டுக்கு வந்து பதட்டத்தில் நோட்டை எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது நூறுன்னு அட்டை எழுதுகிற நோட்டாக இருந்திருக்கு. கிரகம்
சாதகம் வேலை செய்யுது.
எப்படி என் குடும்பத்தை சொல்கிறேன் பற்றியா, எந்த நாமக்காளியை பேச முடியுமா?
சபாஸ்.
சரின்ட்டு சாதக நோட்டை தூக்கிட்டு போயிட்டார். தூக்கிட்டு போனோடனே ஜோசியர் சொல்லியிருக்காரு, நம்பிராஜன் குருவும் ராகுவும் இடம் மாறுறாங்க, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் மயலுக்கு எந்த குறையும் இல்லை, ஆனால் ஜாதகம் உனக்கு தான் இடிக்குதுன்னு இருக்கார் ஜோசியர். எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன இடிக்குது அப்படின்னு. ஏழு பேரும் ஆம்பளை பையலாக இருக்காங்க, ஆண் வாரிசு இருந்துச்சுன்னா உன்னை ஆடி மூணாம் தேதி உன்னை அடிச்சு போகிறோம், நீ செத்து போவடான்னு இருக்கார்.
ஆ
எங்கள் அப்பா உசுருக்கு பயந்துக்கிட்டு ஜாதக நோட்டை எடுத்து ஓடியாந்து வீட்டுக்குள்ளே கூட போகல, வெளியே தாவாரத்தில் சொருகி வச்சுட்டு எங்கள் ஆத்தா இந்த அக்கினி நட்சத்திர வெயிலில் அவிஞ்சு போய் உள்ளே படுத்து கிடந்திருக்கு, ஈரச்சாக்கை பற்றிக்கிட்டு.
ஓடியாந்து
எங்கள் ஆத்தா படுத்து கிடக்குறவங்களுக்கு சிரிப்பாக இருக்கோ,
இல்லை ஈரச்சாக்க போத்திக்கிட்டு படுத்துருந்தா சிரிப்பாரு.
அந்த வெயில் தாங்காமல் போய் எங்கள் ஆத்தா கட்ட வரல, எங்கள் அப்பா உருவி இருக்கார். மோகு மோகு, எங்கள் ஆத்தா வேறு மோகினி, மோகு மோகுன்னு இருக்கார். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, இன்னும் கர்ப்பப்பையில் இடம் இல்லை,
கலாணி கையாடுறான்
வேணும்னா நகை எடுத்துகிட்டு வந்த மஞ்ச பயிருக்கு எடுத்துகிட்டு போயிரு, செருப்புட்டு அடிச்சு போயிரு. எங்கள் அப்பா எங்கள் அம்மா கவட்டுக்குள்ளே விழுந்து அழுது
கருமா அந்த பழக்கம்.
மண்டி ஓட்டு
என்ன பண்ணாரு?
அழுதுருக்காரு. ஏழு வயல ஜாதகத்தில் இருக்கிறதுனால என்னை அடிச்சு புருமா, அவன் தாலி அறுத்து புருமான்னு இருக்கார்.
ஆத்தா
தாலி அறுத்தாலும் பரவாயில்ல தள்ளி போடுறான்னு இருக்கு எங்கள் அம்மா.
ஆத்தா கடைசேரி ஒத்துக்கலையா?
வெளியே போடான் இருக்கு.
மறுபடியும் மண்டி ஓட்ட
எங்கள் அப்பா கேட்கல, அக்கினி சட்டியாக வளர்த்துருக்கேன் அங்கனே இருந்து.
மறுபடியும் மண்டி ஓட்டார.
எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, போறையா உலக்கை எடுத்து உன் வெதரில் அடிக்க வேடான்னு. எங்கள் அப்பா சுதாரிச்சிட்டார், இந்த உலக்கை இருந்தால் தானே அடிப்ப அப்படின்னு. உலக்கையை ஒன்றும் தூக்கி எறிஞ்சிருந்தா ரெண்டு பேர்த்துக்கும் சமமாக போயிடும்.
ஆ
ஒன்றும் உலக்கையை இழுத்துக்கிட்டு ஓடி இருக்கான். உலக்கைய இப்படி பிடிச்சிக்கிட்டு முண்டைக்கு நரம்பு தளைச்சி வேற இப்படியே ஓடி இருக்கேன். எதிர்த்து விட்ட அழகர் சாமி வீடு கட்ட வானம் தோண்டதை பார்க்கல எங்கள் அப்பா. கிடங்கு எப்படியாவது இந்த குழியை தாண்டிடலாம்னு எங்கள் அப்பா உலக்கை இப்படி பிடிச்சி தாண்டி இருக்காரு. இங்கே அடிச்சு இப்போ வீட்டில் உப்பு பத்திரம் கொடுத்து இப்படி படுத்து கிடக்க, வெளியே இருக்கும்போது வீங்கி தட்டுதுன்னு கவக்கம்.
இல்லை, உங்களை ஒரு பிடிச்ச விஷயமே அப்போதைக்கு மேடையில் என்ன தோணுதோ மனசில் அதை அப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது, அதான் பாராட்ட வேண்டிய விஷயம். அது எல்லாருக்கும் அமையாது.
நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
இப்போ வரும்போது கூட எங்கள் அப்பாவுக்கு பிதுக்கு மருந்து போட்டு தான் வந்தேன்.
ரொம்ப முக்கியம் உங்கள் அப்பாவுக்கு நீ புதுக்கு போகிறது.
மஞ்சத்தூளை போட்டு கொடுப்பா எங்கள் அம்மா சொன்னிச்சு. கலக்கி போட்டு அப்புறம் தான் தெரியுது எங்கள் ஆத்தா கோழி வதக்கிறதுக்கு மிளகாத்தூள் வச்சுருந்துருக்கு.
இப்போ காந்தது சொல்லி எங்கள் ஆத்தா ஐஸ் கட்டி வாங்க அறந்தாங்கி போயிருக்கு.
உங்க அப்பாவுக்கு
ஏழு ஆம்பளை பயிலுங்க நாங்கள்.
Background music.
அவன் அரிச்சந்த நாடகத்துக்கு நிறையா போயான் போல. என் தங்கச்சி வள்ளி கண்டெடுத்தான். ஆனால் என் தங்கச்சியை மற்றவங்க மாதிரி நாங்கள் வளர்க்கலங்கய்யா. அதுக்கு நவா பரிசையாக போட்டுட்டு நாங்கள் ரேசி அரிசியை திங்கிறோம். அந்த கல்லையும் உள்ளே கிடக்கிற அந்த பூச்சியை நீக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு மதிய சோறு தான் வருதுங்கய்யா. காலையில் எங்கள் ஆத்தா பறக்குது கல்லை. என் தங்கச்சிக்கு முன்னாடி இன்னும் ஒரு பொம்பளை இருக்குது. அவ வேற என்னமோ மறைச்சிட்டு ஓடிக்கிற பொம்பளை மாதிரி வந்து வந்து போகிறான். கண்ணே அனி ஏண்டி எத்த தண்டி அனி
எத்த தண்டி நான் நல்லா பேசுவேப்பா.
அனி
ஆஹா ராதா ராதா
வா, என் பக்கத்தில் வா. இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்கும் நீ தடவுற நேரம்.
ஏன் அதுக்கப்புறம் கிளம்புறீங்களா வீட்டுக்கு?
அதுக்கப்புறம் உன் புருஷன் வந்து ரெடியாக நிற்பேன் பட்டுக்கோட்டையில். நன்றி மேடம். இந்த பொம்பளை கூட நம்மளை மதிக்க மாட்டாளே.
எப்படி மதிப்பாளுங்க
ஐயா உங்களுக்கு சரியா தெரியலையாயா? இப்படி நடுவில் வந்து உட்காந்து பார்க்குறீங்களாயா?
இப்படி வர சொல்லுங்க இப்படி. ஐயா அந்த அப்படி இருந்து உட்காருங்க வாங்க.
வந்து பாருங்க அத்தையா.
என்ன பொசுக்குன்னு படுத்துட்டாரு.
அவ்வளோதான், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகலை, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஜென்ரேட்டில் பெட்ரோல்.
சரி சரி, பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி அசைப்பு.
நம்ம காட்டுக்கு போகணும்.
ஆமா,
கண்ணும் கருத்துமா.
கண்ணு கருத்துமா காவல் பார்க்க வேண்டும்.
இந்த வள்ளிதர்ம நாடகத்தில் வருஷம் பூரா காட்டுக்கு போகணும் காட்டுக்கு போகணுதே சொல்கிறீங்க.
நம்மளும் வருஷம் பூரா போய்கிட்டு தான் தெரிகிறோம்.
என்னைக்காவது ஒரு நாள் குற்றாலம் போகிறோம், கொலக்கட்டை சுட போகிறோம்னு சொல்லியிருக்கலாம்.
ம், ஊட்டி கொடைக்கானல் போனோம்.
தங்கச்சி வள்ளியை கூட்டு போகணும்.
ஆமா
தங்கச்சி
அம்மா ஓ
ஏற்கனவே நீ ஏழை போர்வ வியாபாரத்தில் இருந்தியா?
போர்வையா வரோம்.
தங்கச்சி தங்கச்சி
போவோமா ஊர்கோலம்
உலகம் எங்கெங்கோ ஓடாமல் யாரும்
பாடும் காலோடும்
காலம் யாம பேரின்பம் தானும் நீரும் ஆனந்தம் போமா ஊர்கோலம் உலகம் எங்கெங்கோ.
என்னடா
அரண்மனை அந்த கிளி தரையில நடப்பது நடக்குமா?
அடுக்குமா
அணையில விட்ட வெளி வெயிலில் உள்ள சுகாரமன
அரண்மனை
கொடு கொடு அறை குடிசையே சிலு சிலு சிலுவென இங்க இருக்க காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உள் வீடு வழியில பள்ளம் வரப்பு மேடும் வயலோடு மறந்து
வழியில பள்ளம் மேடு பறந்து போறே பாரு.
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே,
புது
சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கோ.
கொட்டுகிற அருவியும் கட்டு கட்டு குருவியும் அடடா அதிசயம். கற்பனைகள் மிதக்குது, கண்டதையே ரசிக்குது, இது என்ன ஒரு சுகம்.
இது என்ன
ரத்தினங்கள் தெரிக்குது, முத்தமணி ஜொலிக்குது, நடந்திடும் நடந்திடும் உச்சந்தலை சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கொன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி நதியை கேட்டு அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடா.
ஆடும் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு, புறப்பட போறே நீ பாட்டு. போதும் போதும் உன் பாட்டு, புறப்பட போ நீ பாட்டு.
புறப்பட போறேன். அம்மா வணக்கங்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
என்ன உங்க அண்ணனுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கிளம்புது?
என்னன்னா அண்ணா
என்னம்மா அப்படி கிளம்பு?
என்னத்தா
என்ன ஆச்சு?
என்ன ப்ரோ, என்ன முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்புது?
நெஞ்சை நெஞ்சை இழிக்கிறேன். இந்த பிள்ளை செக்ஸ் வேடா பேசுறாமா. அப்பா
ஐயோ அண்ணே, நீங்க ஏதாவது மந்திரம் போட்டிருக்கீங்களா என்ன?
அப்பாவுக்கு அம்மா ஐஸ் ஒருத்தர வச்சுட்டாங்க.
நான் கேட்கறத பத்தி சொல், நீங்க என்னது வந்து மந்திரம் போட்டிருக்கீங்களா?
நான்
ஏன்னு கேளுங்க. நான் ஏன் அப்படி கேட்குறேன்?
ஏத்தா
நான் வந்த உடனே முன்னாடிலாம் பாருங்க, நாடகம் நடக்கும் பொழுது நம்பிராஜா வராருன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மக்கள்லாம் எழுந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இப்ப எல்லாம் என்ன நடக்குதுன்னா, வள்ளி வந்த உடனே எல்லாரும் எழுந்து போயிடுறாங்க. இவங்கெல்லாம் எழுந்து இந்த இடமெல்லாம் சும்மா தான் இருந்துச்சு, இப்போ ஃபுல்லப் ஆயிருக்கே, அதான் என்ன மந்திரம் போட்டிருக்கீங்களா? அவங்க பாட்டுக்கு நான் வந்த உடனே போயிடுறாங்களே, நீங்க வந்தோடனே வந்துடுறாங்களே.
அது
தயவு செய்து நீங்க உள்ளேயே வரக்கூடாது.
அங்கே
ஒரு சேர் எடுத்து போட்டு ஒரு மாலையை கழுத்தில் ஓட்டுரு.
அண்ணே அது இல்லைன்னு நீ நீங்க சொற்பொழிவு மாதிரி பேசிக்கிட்டே இங்கேயே நின்றுங்க.
இங்கனே உட்காந்துருக்கேன். நின்று தான்
ஆ நீங்க
எல்லாரும் இங்கேயே உட்காந்துருப்போம்.
எல்லாரும்.
அதனாலதான் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க.
ஐயா வள்ளி இல்லத்தா, வள்ளி வரும்போது ஏன் எந்திரிச்சு போறாங்கன்னா, நம்ம நிப்பாட்டின வண்டி அங்கனே நிற்கிதா, இல்லை மாற்றி எவனும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, டீ கடையில் டீ இருக்கான்னு பூரா செக்கப் தான்.
அவங்கெல்லாம் உட்காரணும்னா நீங்க வெளியிலேயே நிக்கணும். ம், ஏன் எந்திரிச்சு போறாங்க? ஓ, நான் கூட என்ன நினைச்சேன், வள்ளிக்கு மரியாதை கொடுத்து எழுந்து நிக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். அப்படி இல்லையா, டீ கடையில டீ இருக்கா, வண்டி நிக்குதான்னு பா.
வண்டி இருக்கா, அவ்வளோதான்.
அது சரி சரி, உங்க வண்டி நிக்குதா?
மைச்சட்டில் எத்தனை குளம் இருக்கு? ஆ
உங்க வண்டி நிக்குதான்னு பார்த்தாங்களா இல்லையா?
அங்கே போய் பார்த்தேனே நீ மிரண்டு போவ.
ஏப்பா
என் டிரைவர் சீட்டில் எப்படி படுத்து கிடப்பேன்.
ஆ காக்கா அடிச்சது மாதிரி.
ஐயோ பகவானே. சரி, அப்பா என்ன சொன்னார்? நான் உங்க அப்பா சொன்னது கே வந்து சொல்றது கேட்கல, எங்க அப்பா நம்பி தலைவன் சொன்னதை கேட்கிறேன்.
அப்பா சொல் அப்பா சொல்றது மாதிரி இல்லத்தா.
ஏப்பா என்னாச்சு?
அப்பா வெதர் உழைக்காது,
ஐயோ
மைக்க பிடிக்க மாட்டேன் மாட்டேங்க போறேன். தங்கச்சி கிட்ட சொல்ற சொல்லாது.
சலை வச்சிருச்சுட்டாரு டாக்டர். இங்க வாத்தா, ஆயிரம் தான் நம்மளை பெத்த அப்பா
அத தங்கச்சி தான் சொன்னோம். அம்மா
பெத்தப்பா இல்ல வளர்த்தப்பா.
வளர்த்தப்பா தான் எங்களை பெத்தப்பா.
வசனம் வசனம் தப்பா போக கூடாதுல்ல.
சரிதா.
ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமா சரி.
எங்க சுத்தினாலும் ரெங்கனை சேவிக்கணும். தேரு தெரு தெருவா போனாலும் நிலையடிக்கு வந்தே ஆகணும்.
ஆட
அதனால காரியத்துல கண்ணா இருக்கணும்ல. காசு தான் குறி.
நம்ம அப்பா காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
காட்டுக்கு போக சொல்லிட்டாரா?
ஏமா வர வர அது என்ன மானா இல்லை கண்டுக்குட்டியாது?
ம், அது ஒண்ணும் இல்லை, அது அதிகமா சாப்பிட்டுருச்சு, அதனால அப்படித்தான் இருக்கும் அது.
ஏமா அந்த போ கப்பல் ஓட்டிட்டு போறது குரங்கா?
ம், குரங்கு மாதிரி தெரியுதா? மனிதன் மனிதன்டா.
பாரு, எத்த தண்ணி மலையில ரெண்டு மரத்தை வேணா ஓட்டி வச்சிருக்கேன்.
மனிதன்.
உங்கள்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு வந்து அன்பாலயத்துல நட்டு வச்சிருக்கலாம்ல, இளநியாவது கிடைக்கும்.
ஏன் மகாளி இருக்க இருக்க என்ன காடு ஃபாரஸ்ட் ரைடா? அங்கங்கே உள்ள ஓதே தலைமறைவா கணேஷ் கோயில வைக்கிற மாதிரியே.
இங்கே பாருங்க, நீங்க அப்பப்ப உண்மையை சொல்லி விடுறீங்க, அது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
நம்ம காட்டில் உள்ள செக்யூரிட்டியை பாருமா,
உண்மையை சொன்னா யாருக்கும் பிடிக்காது.
இவர்தான் செக்யூரிட்டியா?
மூணு மாதம் சம்பளம் கொடுக்காம மைண்டு சேஞ்ச் ஆயிருச்சு.
திந்தன்னா கிடது நக்கனா கிடது எந்தன்னா கிடது எந்தன்னா எந்தன்னா கிடது நக்கனா கிடது எந்தன்னா கிடது எந்தன்னா
இந்த நாக்கடுத்து நாக்கு நாக்கடுத்து இந்த நாக்கடுத்து இந்த இந்த நாக்கடுத்து நாக்கு நாக்கடுத்து இந்த நாக்கடுத்து இந்த
இலையிலங்கோயிலே இளமலை வெயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே ஓயிலே
மடாத மழை கோரத்தேயமானே வந்தேனே மாமனானே.
ஏமானே
எந்த நாக்கடது நக்கனா கிடது எந்த நாக்கடது எந்தன்னா எந்த நாக்கடது நக்கனா கிடது எந்த நாக்கடது எந்தன்னா முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வருச தொட்டு புட்டா பெண்ணரசி விட்டது ஏண்டி என் மனச திமங்க பாட்டு பாடுச்சே
ஏ ராசா உனக்கு பூத்து
முன்னு பூத்து குலுங்குது ரோசா பாடுச்சே ராசா முன்னு பூத்து குலுங்குது ரோசா ஆன கோயிலே விளையாடும் மயிலே மாலை மூடிக்க பாட்டு பாடும் கோயிலே தொட்ட குறை
தெம்மாங்க பாட்டு படிச்சே ராசா லேசா ஏ விட்டகுரே
ஒண்ணுக்குள் செஞ்சிருக்கேன்
ஏலேல கோயிலே ஏலமான கோயிலே அன்னமே ஓயிலே
ஆலோலம் பாடும் மடாத மழை ஒரு தேயமானே வந்தேனே மாமனார்.
ஏமானே வந்தனே மாமன்னாரே.
கடை செஞ்சில்லா கடை செஞ்சில்லா செஞ்சில்லா கடை சினக்கு கடை செஞ்சில்லா கடை செஞ்சில்லா.
வாடா கருப்படை வாடா.
அண்ணே
என்னம்மா
என்னண்ணே உடற்பயிற்சி
ஆட்டம்
ஆட்டமா? என்னண்ணே கயிறு தாண்டினீங்க, அப்புறம் உடற்பயிற்சி செஞ்சீங்க, அப்புறம்
தொண்டிக்கு அங்கிட்டு வேலுச்சாமின்னு ஒரு மாஸ்டர் இருக்கார். அந்த வேலுச்சாமி மாஸ்டர்
அவர் தான் சொல்லி கொடுத்தாரா? ஒன்னையும் நீ கன்னிமனோ உனது பாரு நேசமெங்கோ உங்களை தான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளேனோ ஊரென்ன உலகம்
அன்பார்ந்த
ஊரென்ன உலகம் என்ன எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும்.
நான் வந்து சேர்ந்தால் சேரும் போது
காண கோயிலே விளையாடும் மகிழே மாலை மோடிக்க பாட்டு பாடும் கோயிலே ஒன்னைய நீ கண்ணி வச்சி ஒட்டி விடாம சொல்லி வச்சி
ஏழே
ஆலோல பாடும்
அன்னமே
வந்தேனே மாமனாரே.
தின்னக்கிறது நக்கு நக்கிறது தின்னக்கிறது
அப்படி எங்க அண்ணன் ஆடுறாரு, எங்க அண்ணன் ஆடுறாரு.
என்னமாச்சு?
இதான் வரப்போட்டுற ஆட்டம். அள்ளி தலை போட்டு
எப்படி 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 புரியல,
இதான் வரப்போட்டுற ஆட்டம். செகதி அப்படி அள்ளி.
புரியல எனக்கு.
நீ பொருள் என்ன போத்தா, நீ தங்கச்சியா இல்லை இந்திக்கார பொம்பளையா?
வயல் வரப்பெல்லாம் வச்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களே எப்படி?
செகதி நீ தெரியும்
என்னமோ சொல்ற, அது என்னன்னு தான் தெரியும்.
செகதி
செகதியா? ஐயோ, சகதிம்பாங்க சில பேரு, சில பேர் சேரும்பாங்க.
நல்லா வாயில.
எங்க பகுதியில சேருன்னு தான் சொல்லுவாங்க. சேத்துல ஒழுங்கா நட அட எனக்கு அதை புரியல.
சேரு செகதி எல்லாம் ஒண்ணு.
ஒவ்வொரு ஊரும் பாசிகள் அந்த மாதிரிமா.
ஊர்கள் தோறும் பாஷைகள் வேறுங்கிற மாதிரி.
ஆமா
அழகான அழகான பட்சிகளா, கனகர ககங்களா, கனகத்து பட்சிகளா, சோ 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 காணிகுதாருங்களா, கருக்குரிய பட்சிகளா, காணிகுதாருங்களா, கருக்குரிய பட்சிகளா, அணுகளா அழகான பட்சிகளா, சோ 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 மண்ணு வீசும் வாசனையோ என்ற மக்களோட யோசனையோ, மண்ணு வீசும்
வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
பானுப்பிரியா பாட்டெல்லாம் இருக்கு, சீமையோட கதை இருக்கு.
பானுப்பிரியா பாட்டிலதான் இந்த சீமையோட கதை இருக்கு.
சீமையோட கதை இருக்கு. என்னங்க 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 ஆல்ரவுண்டுக்காரவங்களே,
என்னங்க பானுப்பிரியா பாட்டுன்னு ஒன்று வந்திருக்காப்ப?
அப்படி ஒண்ணு இருக்குதாம்மா? என்ன
எப்படி ஒரு சரக்கா இருக்கு?
ஐயையோ நான் அதுக்காக பாட்டு நிறுத்தலைங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சுதி மாதா லயம் பிதா. சுதியோட சேர்ந்து பாடலாம் கூட பெருசா தெரியாது, தாளத்தோட சேர்ந்து பாடலைன்னா வெளியில தெரிஞ்சு போகும், இந்த பிள்ளை ஏதோ ஒன்று தப்பா பாடுது, அது ஆனா என்னன்னு தெரியல அப்படிம்பாங்க. அது இல்லைங்க, இப்ப ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோமா, வாங்களே ஆடுவோம்.
என்னது?
ஏங்க இங்க வருங்க இங்க வருங்க. அப்புறம் வாசிக்கிறது அப்புறம் வாசிக்கிறது யாரு?
ஏ வேணாம் வேணாம் அத்தா, ஆல்ரவுண்டுக்கார கூப்பிடாத, அந்த ஆள் கராடத்தில் பப்புன்னு போட்டாள்.
இந்த அவர் ஆடு.
இது கூட
ஏமா இப்ப கூட எனக்கு நேரா குத்துறது இல்ல பாரு, அது சைட்ல வந்து குத்துற அவ்வளவு வர.
அனிதா, நான் வந்து கராட்டத்தில் பப்புன்னு போட்டேன், அவர் குறவே குறைச்சிக்கிட்டே ஆள் வேணும்.
அத்தி எலும்பு அடிச்சு பிடிச்சி. ஆமா எல்லாம்
சோழ கொண்ட பொம்மல்லங்கேடல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, சோழ கொண்ட பொம்மல்லங்கேடல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர.
இருங்கப்பா, அவர் அண்ணனை ஆட வந்திருக்காரு, அவரை விட்டுட்டு நீங்கள் மூணு பேர் மட்டும் ஆடுறீங்க.
ஒரு நம்பர்ல லாட்டரி சீட்டு ஒரு ஓடி போச்சாடா.
இந்த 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 இதுக்கிட்டே படிக்கிறீங்க அண்ணா, இந்த இதுக்கு அடிச்சு விட்ருங்க.
அண்ணே இதுலயே ஒரு டேப் சுத்திங்க கொஞ்சம்.
வாடா வாடா என் தக்கா வாடா வாடா
வாடா வாடா தங்க வாடா.
குச்சு குச்சு குச்சு. அண்ணா ஆளு சித்தாளா இருக்கு, மடு மொழிக்கு தொங்குதடா.
Two overs one coupling.
வாக்கிய மரப்பு பாட்டு பாடும் மயிலு கைய மறைச்சி ஆட்டம். எங்க அண்ணனுக்கு என்ன பிரச்சனை?
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பிடிச்சிருக்காரு.
பணியாரத்தை பிரட்டி போடுறேன் அண்ணன்.
Coupling one coupling
Two coupling
ரூம்.
ஆடாங்க
மண்டைய உடைக்க போறேன்.
அதுக்காகவே ஆடியன்ஸ்
ஆ, அப்ப
two coupling one hose.
மறந்துட்டாரு அண்ணன்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஷோ.
ஆலோலம் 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 சோலோலமே.
ஆலோலமே.